ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து அபிஷேக் அண்ணாமலை நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். டிசம்பர் மாத ராசி பலன்கள் இந்த மாதம் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த டிசம்பர் மாத பலன்களை நான் கணிச்சிருக்கிறது வந்து திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி. ஏன்னா வாக்கிய பஞ்சாங்கம்னு ஒன்று இருக்குது, திருக்கணித பஞ்சாங்கம்னு இருக்குது. நான் ஃபாலோ பண்ணுறது திருக்கணித பஞ்சாங்கம். அதனால் ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருந்ததுன்னா இந்த ரீசன்னால தான் அப்படிங்கிறத சொல்கிறேன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பொருந்துதா இல்லையா அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படின்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த டிசம்பர் மாதத்தில் உங்களுடைய ராசி பலன்களை நம்ம சொல்ல போகிறோம். அதே சமயம் அதுக்கு முன்னாடி இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரத்தை தெரிஞ்சுக்கணும். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் கடகராசியில் வக்கரமாக இருக்கார். கேது வந்து சிம்ம ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. புதன் துலாம் ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. விருச்சிக ராசியில் மூன்று கிரக சேர்க்கை, சூரியன், செவ்வாய், சுக்கிரன். அதுக்கப்புறம் கும்ப ராசியில் ராகு பகவானும் மீன ராசியில் சனி பகவானும் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இந்த மாதத்தில் வந்து ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா இந்த கிரக பயிற்சிகள் தான் உங்கள் வாழ்க்கையை மாற்ற போகிறது. அதனால தான் இதை நான் வந்து ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன். இந்த கிரக பயிற்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஆறாம் தேதி அன்னைக்கு துலாம் ராசியில் இருக்கிற புதன் விருச்சிக ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதே சமயம் ஐந்தாம் தேதி ராத்திரி குரு பகவான், டிசம்பர் அஞ்சாம் தேதி ராத்திரி குரு பகவான் வக்கரகதியில கடக ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பின்னோக்கி நகர்ந்துடுறார். இது வந்து குரு வக்கர பயிற்சி. அதுக்கப்புறம் ஏழாம் தேதி டிசம்பர் ஏழாம் தேதி அன்னைக்கு விருச்சிக ராசியில் இருக்கிற ஆட்சி பலத்தோடு இருக்கக்கூடிய செவ்வாய் தனுசு ராசிக்கு பயிற்சியாகி குருவின் பார்வையில வராரு. டிசம்பர் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு சூரியன் வந்து விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. மார்கழி மாத பிறப்பு. அதாவது பதினாறாம் தேதி விடியற்காலை நாலு மணி பதினேழு நிமிஷம். அது பதினஞ்சாம் தேதி ராத்திரின்னு தான் கணக்கு பிரகாரம், இங்கிலீஷ் பிரகாரம். தமிழ் பிரகாரம் அது வந்து சூரிய உதயம் டு சூரிய உதயம்தான் நமக்கு வந்து தமிழ் மாதம். அதாவது பதினஞ்சாம் தேதி ராத்திரி வரைக்கும் கார்த்திகை மாதம், பதினாறாம் தேதி விடியற்காலை நாலு மணி பதினேழு நிமிடங்களுக்கு மேலே மார்கழி மாதம் ஆரம்பம். சுக்கிரன் டிசம்பர் இருபதாம் தேதி அன்னைக்கு தனுசு ராசிக்குள்ள பிரவேசமாகிறாரு குருவின் பார்வையில. கடைசியா இந்த மாச கடைசியில டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு புதனும் தனுசு ராசிக்குள்ள பிரவேசமாகிறாரு. அதனால தனுசு ராசியில நான்கு கிரக சேர்க்கை டிசம்பர் இருபத்தி ஒம்போதுலேருந்து. இந்த டிசம்பர் இருபத்தொம்போது அன்னைக்கு பார்த்தீங்கன்னா குருவின் பார்வையும் இருக்கும், சனியின் பார்வையும் இருக்கும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வகையில் இருக்குது. இந்த மாதத்தில் வேறு எது கிரக பயிற்சிகள் இருக்கான்னு கேட்டால் இதுதான் மெயின் பயிற்சி. இந்த மாதத்தில் மார்கழி மாதத்தில் அமாவாசை எப்போ வருது அப்படின்னா டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு வருது. அன்னைக்கு தான் வந்து ஹனுமன் ஜெயந்தியும் கூட. அதே சமயம் டிசம்பர் நாலாம் தேதி அன்னைக்கு, பத்தொன்பதாம் தேதி அமாவாசை, டிசம்பர் நாலாம் தேதி அன்னைக்கு பௌர்ணமி, அன்னைக்கு வந்து அண்ணாமலையார் தீபம். இந்த மாதம் டிசம்பர் மாதம் உங்களுடைய ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் தரப்போகிறது, அதுக்கு எப்படிப்பட்ட பலன்களுக்கான பரிகாரங்கள் செய்தால் எங்களுக்கு சிக்கல் இல்லாமல் இருக்கும் போன்ற விஷயங்களை வரக்கூடிய நேரத்தில் எபிசோட்ஸில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கிறதுக்கு உண்டான அமைப்பை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஏன் அப்படின்னா அடுத்த வருஷம் ரொம்ப சூப்பராக இருக்க போகிறது எல்லாத்துக்கும். அதனுடைய கதவு திறக்கக்கூடிய இடம் இந்த டிசம்பர் மாதம். அதனால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிற நம்பிக்கையில் வாருங்கள், புதிய மாதத்திற்கான பலன்களை ஆராய்வோம். மேஷராசி நண்பர்களுக்கான டிசம்பர் மாத பலன்கள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வகையில் இருக்குது. உங்களுக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய பாக்யாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் டிசம்பர் அஞ்சாம் தேதி அன்னைக்கு மூன்றாம் இடத்துக்கு வரார். விரையாதிபதி மூன்றில் மறைவது விசேஷம். ஒன்பதாம் வீட்டு அதிபதி மூன்றில் மறைந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால அதில் வந்து உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தையும் குரு பார்க்க போகிறாரு. இதனால் உங்களுக்கு திருமண யோகம், திருமண பாக்கியமும் வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு உங்களுடைய தந்தைக்காக சில சுப செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளையும் ஏற்படுத்துவார். ஸோ குரு பகவான் உங்களுக்கு நல்லது தான் பண்ண போகிறாருங்க. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்ன தெரியுமா? உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார், உச்சஸ்தானத்தை நோக்கி பயணிக்கிறார். இது உங்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய வகையில் எதிர்காலத்தை பற்றிய பயத்தை போக்கக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ இந்த மாதம் உங்களுக்கு நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும். இதில் குரு வந்து ப குரு பார்வையில் செவ்வாய் வந்துடுவார். குரு வக்கர பார்வையில் செவ்வாய் இருப்பார். ஸோ இதனால் குரு மங்கள யோகம் உங்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படுத்தும். எப்பேற்பட்ட குழப்பம் வந்தாலும் சரி, யார் உங்கள் பேரில் குற்றச்சாட்டு சொன்னாலும் சரி, வச்சு தவிடுபொடி ஆக்கிட்டு போயிடுவீங்க. வழக்கறிஞர்கள், பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்களுக்கெல்லாம் இரண்டாம் வீட்டு அதிபதி இந்த மாதம் உங்கள் ஏழாம் இடத்துல இருக்கார். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இருபதாம் தேதி வரைக்கும் பேசும் வார்த்தைகளில் கவனமாக இருப்பது நல்லது. ஏன்னா நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் வந்து டிசம்பர் அஞ்சாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு எதிரிகளை உருவாக்கக்கூடிய வகையில் இருக்குது.
அதே சமயம் ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் உத்தியோகஸ்தர்களாகட்டும் சொந்தமாக தொழில் பண்ணக்கூடிய நபர்களாகட்டும் இரண்டாம் இடத்திற்கு அதிபதி இரண்டாம் இடத்தை பார்ப்பதன் மூலமாக உங்களுக்கு குடும்ப வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. Which means that உங்களுக்கும் வருமானம் வரணும், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கணவனுக்கோ மனைவிக்கோ தந்தைக்கோ தாயாருக்கோ வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படணும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் டிசம்பர் பதினேழு காலை பத்தரை மணி மணி மணிலேருந்து டிசம்பர் பத்தொம்போது ராத்திரி பத்து ஐம்பது வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. ஸோ இந்த நாட்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக பேசணும். இந்த பதினேழு பதினெட்டு பத்தொம்போது ஆகிய நாட்களில் பார்த்தீங்கன்னா தனுசு ராசியில் மூன்று கிரகங்களின் சேர்க்கை இருக்குது. அதோடு இந்த நாலாவது கிரகமும் சந்திரனும் சேர்ந்து குரு மற்றும் சனியின் பார்வையில் வர்றதுனால உங்களுக்கு உங்களுடைய உறவுகள் வகையில் சில வ சிலரின் வருகை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்களிலோ அல்லது பூர்வீக கோயில் சம்பந்தமான இடங்களிலோ நீங்கள் கொஞ்சம் முன்ன நின்று வேலை பண்ணுற மாதிரி சூழ்நிலை வருது. அதே சமயம் உங்களுடைய வேலை சம்பந்தமாக தொழில் சம்பந்தமாக புதிய நண்பர்களின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் புதிய வியாபாரமோ புதிய பிஸ்னஸோ துவக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மேஷ ராசியில் பிறந்தவங்க படிக்கின்ற குழந்தைகளாகட்டும் உத்தியோகஸ்தர்களாகட்டும் இல்லை வியாபாரிகளாகட்டும் ஐந்தாம் வீட்டு அதிபதியான சூரியன் குருவின் பார்வையில் வரப்போகிறாரு. அதாவது ஏற்கனவே குரு பார்வையில் தான் இருக்கார். அதுக்கப்புறம் அதாவது இப்போ பதினஞ்சாம் தேதிக்கு மேலே குரு பார்வையில் வர்றதுனால உங்களுக்கு தந்தை மூலமாக நன்மைகள் ஏற்படுறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். இந்த மாதத்திற்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய சிவபெருமானை வணங்க வேண்டும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கொடுமுடி மகுடேஸ்வரரை வணங்கலாம். அப்படி கொடுமுடிக்கு போக முடியாதவங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற சிவனை வழிபட்டு வருவதன் மூலமாக தடைகள் விலகும், நிம்மதி பெருகும். இந்த மாதாந்திர பலன்கள் உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் பொருத்தமாக இருக்கும். இதை தவிர இன்னும் டீட்டெயில்டு அனாலிசிஸ் உங்களுக்கு வேணும், உங்களுடைய ஜாதகத்துக்கு தெரியணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க, ஏன்னா உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்குன்னா உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து உங்கள் லக்னம்னு ஒன்று இருக்கும், அந்த லக்னத்தை பொறுத்து தான் பலன்கள் மாறுபடும். அதனால் இந்த டிசம்பர் மாதத்தை தவிர வரக்கூடிய ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்கும், உங்களுடைய எதிர்காலத்தை எப்படி நீங்கள் பிளான் பண்ணலாம் அப்படின்னு ஏதாவது ஒரு ஐடியா தேவை தேவையான தேவை இருந்ததுன்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொள்ளலாம். சென்னையில் நான் இருக்கிறதுனால டைரெக்டாக அப்பாயின்மெண்ட் கேட்டு வரணும்னு ஆசைப்படுறவங்க அந்த டைரக்ட் எண்ணில் கூட நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வரலாம். இதற்கு கட்டணம் உண்டு. இந்த பலன்கள் உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான க்ஷேமங்களையும் ஏற்படுத்த வேண்டும், மன நிம்மதியை தர வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.